மன்னார் மாவட்டத்தில் ஏற்பட்ட கடுமழை மற்றும் வெள்ளம் காரணமாக தரைவழிப்பாதை முழுமையாக துண்டிக்கப்பட்ட நிலையில் பாதிக்கப்பட்ட குஞ்சுக்குளம் கிராம மக்களுக்கு கடந்த 3 தினங்களுக்கு பின்னர் இன்றைய தினம் திங்கட்கிழமை காலை ஒரு தொகுதி உலர் உணவு மற்றும் மருத்துவ பொருட்கள் விசேட வானூர்தி மூலம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. தரைவழிப்பாதை துண்டிக்கப்பட்ட நிலையில் குஞ்சுக்குளம் கிராம மக்கள் கடந்த 3 தினங்களாக பல்வேறு அசௌகரியங்களுக்கு முகம் கொடுத்து வந்ததோடு மருத்துவ தேவைகளையும் முன்னெடுக்க முடியாத நிலை ஏற்பட்டது. இந்த நிலையில் மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் கணேஸ்வரன் முயற்சியினால் மன்னார் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் உதவி பணிப்பாளர் திலீபன் தலைமையில் இன்றைய தினம் திங்கட்கிழமை காலை 10:30 மணியளவில் விமானப்படைகளுக்கு சொந்தமான உலங்கு வானூர்தி ஊடாக ஒரு தொகுதி உலர் உணவுகள் மற்றும் மருத்துவ பொருட்கள் அனுப்பி வைக்கப்பட்டது. குஞ்சுக்குளம் மற்றும் மாதா கிராம பகுதியில் சுமார் 304 குடும்பங்களைச் சேர்ந்த 133 நபர்கள் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு பாடசாலை, ஆலயம், பொது மண்டபங்களில் தங்கியுள்ளனர். இந்த நிலையில் குறித்த உலர் உணவுப் பொருட்கள் மற்றும் மருத்துவ பொருட்களும் இவ்வாறு அனுப்பி வைக்கப்பட்டது. மன்னார் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் உதவி பணிப்பாளர் திலீபன் தலைமையில் பாராளுமன்ற உறுப்பினர் ஜெகதீஸ்வரன், உதவி அரசாங்க அதிபர் பிரதீப் மற்றும் பணிப்பாளர்கள் இணைந்து குறித்த பொருட்களை வானூர்தி ஊடாக அனுப்பி வைத்துள்ளனர்.
இப்போ ஆர்எம்எஸ் கதைக்கணுமா? டிஜிஹெச்லேருந்து தரையில தான் ஆர்எம்எஸ் கதைக்கணும்.
ஒரு பாக்ஸ் இப்போ அடிஷனல் இப்போ வேண்டி போட்டு அப்புறம் கொடுக்குறது.
அடிஷன் வேண்டி விட புறவு கூட டீலிங்க புறவு பார்க்கல.
மழை இல்லையே. ஆ சொல்லுங்க ஜி. இல்ல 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 இல்ல, நான் மழை பெய்ய என்ன இது கேப்டன் கேட்டது உங்க மழை பெய்யுதோண்டு அதுக்காண்டி தான் கேட்டேன்.
சில பப்ளிக்ல மாட்டுப்பட்ட சின்ன பிள்ளைகள் இருக்குந்தானே, அப்போ அவங்களுக்கு பெனோல் சிறப்பாக கொடுத்தாலும் அவங்களுக்கு ஃபீவர் அப்படின்னு கொடுக்கலாம் தானே சொல்லி ஃபர்ஸ்ட் எய்ட் கேட்டாங்க.
போயிட்டு வருவாண்டா போயிடும்.
நான் ஏர்போர்ட்ல நிற்கிறேன். எங்க அலமண்டா எங்க போவேன்?